இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் அரசியல் அமைப்புகளுக்கு இடையிலான பிரச்சினை காரணமாக கல்வி பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டதாக சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்தல் குழுவில் பல்கலைக்கழக மானியக்குழு பிரதிநிதிகளை சேர்க்காததை எதிர்த்து வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி சத்யநாராயண பிரசாத் அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஏற்கனவே பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவை நியமித்து ஆளுநர் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் சென்னை பல்கலைக்கழகத்தை இணைக்க வேண்டுமென மனு தாக்கல் செய்துள்ளதாக பல்கலைக்கழகத்தின் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வில்சன் தெரிவித்தார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராஜா, துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தற்காலிக குழுவை அமைத்துள்ளது, மாணவர்களின் நலன் பாதிக்கப்படக்கூடாது என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் கடந்த ஓராண்டாக சென்னை பல்கலைக்கழகம் துணைவேந்தர் இல்லாமல் செயல்படுகின்றது, இது மோசமான நிலை எனவும் துணைவேந்தர் நியமன விவகாரம் தொடர்பாக அதிகார அமைப்புகளுக்கு இடையிலான பிரச்சினை காரணமாக மாணவர்களின் கல்விதான் பாதிக்கப்படுகிறது என்றும் கல்வி பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டதாகவும் வேதனை தெரிவித்தனர். மாணவர்களின் கல்வி குறித்து தான் நீதிமன்றம் கவலை கொள்கிறதே தவிர அதிகார அமைப்புகளுக்கு இடையிலான பிரச்சினை பற்றி அல்ல. பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கும் அதிகார அமைப்புகள் கவனமுடன் செயல்பட வேண்டும் என கூறி வழக்கை இறுதி விசாரணைக்காக ஜூன் ஐந்தாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.